Welcome to Kamala's fantasy. இந்த பதிவில் நம்ம கிருஷ்ண ஜெயந்தி அல்லது கோகுலாஷ்டமி 2025 எந்த நாளில் வருது, எந்த தேதியில் வருது, அந்த அன்னைக்கு நம்ம என்ன நெய்வேத்தியம் வைக்கணும், என்ன ஸ்லோகம் சொல்லணும், கிருஷ்ணரோட பாதம் நம்ம எப்படி வைக்கணும், அந்த அன்னைக்கு சொல்ல வேண்டிய மகா மந்திரம் என்ன போன்ற அனைத்து தகவலும் இந்த பதிவில் தெள்ள தெளிவாக செய்முறை விளக்கத்தோடு மிக எளிமையான ஒரு பூஜை முறை மற்றும் நீங்கள் பிகினர்ஸ் புதுசாக நீங்கள் பூஜை பண்ண போகிறீங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப ஈஸியாக புரிகிற விதத்தில் தெள்ள தெளிவாக இந்த பதிவில் இருக்குங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஆன்மீக பதிவு உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். பாருங்கள், வாசலில் மா கோலம் போட்டிருக்கேன். அரிசி மாவால் தான் அன்னைக்கு கோலம் போடணும். அதை தான் நான் வாசலில் போட்டு காவி சுற்றிலும் அடிச்சிருக்கேன். நல்ல மொதல் நாளே நம்ம அரிசி கொஞ்சம் ஊற வச்சு மிக்சியில் கொஞ்சம் நல்லா தண்ணி விட்டு அரைச்சி கொஞ்சமாக துணி வச்சு கையில் போடுறது தாங்க இந்த அரிசி மாவு கோலம். இப்போ பாருங்கள், கேட்லேருந்து அதாவது வாசல்லேருந்து உள்ளே நான் அச்சு வச்சுட்டே போகிறேன். பாருங்கள், கிருஷ்ணரோட பாதத்தை வச்சுக்கிட்டே வரேன். நம்ம கிருஷ்ணரோட பாதத்தை வைக்கும்போது கிருஷ்ணா கிருஷ்ணா அப்படின்னு நம்ம சொல்லிக்கிட்டே தாங்க அந்த பாதத்தை வைக்கணும். அதை தான் நான் இப்போ வச்சுருக்கேன். அது மட்டும் இல்லாமல் அந்த கிருஷ்ணர் பாதத்தில் மஞ்சள் குங்குமம் கொஞ்சம் பூ கூட வைக்கணுங்க. அதை தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. பாருங்கள், கிருஷ்ணர் சிலை என்கிட்ட இருக்குது. அதை தான் நான் கிருஷ்ணரோட சிலையை வச்சு தான் நான் பூஜை பண்ணியிருக்கேன். இப்போ பாருங்கள், ஆரத்தி ஃபஸ்ட்டு நம்ம பூஜை பண்ண ஆரம்பிக்கும்போது வாசல்லேருந்து தான் நம்ம பூஜை பண்ணிவிட்டு உள்ளே எடுத்துகிட்டு போகணும். அதாவது கிருஷ்ண பரமாத்மாவை நம்ம வெளியிலேருந்து அழைச்சி உள்ளே எடுத்துகிட்டு போகிறதா, நம்ம உள்ளே கூட்டிகிட்டு போகிறதா ஒரு ஐதீகங்க. பாருங்கள், இப்போ நான் ஆரத்தி எடுத்துகிட்டே போயிட்டுருக்கேன். முதல் நாளே நீங்கள் இப்போது கிருஷ்ண ஜெயந்தி என்னைக்குன்னு பார்த்துட்டு அதோட முதல் நாளே நம்ம எல்லா பூஜைக்கான ஏற்பாடெல்லாம் செஞ்சு வச்சிடணுங்க. பாருங்கள், ஆரத்தி எடுத்துகிட்டு உள்ளே எடுத்துகிட்டு போகிறேன். இந்த தோரணம் கட்டுறது, வீடு சுத்தப்படுத்துறது, இது எல்லாமே, பூஜை பாத்திரம் தேய்ச்சி வைக்கிறது, இது எல்லாமே நீங்கள் முதல் நாளே ரெடி பண்ணி வச்சிடணுங்க. மறுநாள் பார்த்திங்கன்னா மாலை நேரத்தில் தான் இந்த பூஜையை பண்ணணும். நான் கிருஷ்ணரை எவ்வளோ அழகாக அலங்காரப்படுத்திருக்கேன்னு நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் எனக்கு சொல்லுங்கள். பாருங்கள், கிருஷ்ணர் சிலை இருந்தால் வச்சுக்கலாம், இல்லை என்கிட்ட படம் தான் இருக்குன்னா நீங்கள் படம் வச்சு கூட பூஜை செய்யலாங்க. கிருஷ்ணரோட நெய்வேத்தியத்தில் முக்கியமான இடம் பார்த்திங்கன்னா முதல்ல வெண்ணெய், ரெண்டாவது பார்த்திங்கன்னா அவல். அவல் ரொம்ப முக்கியமானதுங்க. பாருங்கள், நான் அழகாக அந்த கோலம் போட்டு வச்சுருக்கேங்க. ரெண்டு பக்கம் குத்து விளக்கு வச்சு மிக எளிமையான ஒரு பூஜை முறை தாங்க இந்த பூஜை.
கிருஷ்ணருடைய மகா மந்திரம் ஸ்லோகம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த அன்னைக்கு சொல்ல வேண்டிய ஒரு முக்கியமான ஸ்லோகம் ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. இந்த மந்திரத்தை நீங்கள் 3 தடவை, 5 தடவை, 9 தடவை, 27 தடவை உங்களால் எத்தனை முறை சொல்ல முடியுதோ நீங்கள் சொல்லலாங்க. 108 முறை அந்த அன்னைக்கு நீங்கள் சொன்னீங்கன்னா ரொம்ப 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 விசேஷங்க. பாருங்கள், குழந்தை கிருஷ்ணரையும் நான் அலங்காரம் பண்ணி வச்சுருக்கிறேன். முன்னாடி நல்லா தண்ணி விட்டு அதில் பூக்கள் அலங்காரம் பண்ணியிருக்கேன். நெய்வேத்தியம் பாருங்கள், பொரி உருண்டை, ட்ரை ஃப்ரூட்ஸாக அதில் ஆன பர்ஃபி, ரவா லட்டு, தட்டை, சீடை, இதெல்லாம் நம்ம முறுக்கு, எள்ளூர் உருண்டை, அது இல்லாமல் முந்திரி, திராட்சை, பாதாம், பால், தயிர், வெண்ணெய், மோர், இதெல்லாம் நெய்வேத்தியமாக உங்களால் என்ன முடியுதோ அதை நெய்வேத்தியமாக வச்சு மகாமந்திரத்தை சொல்லி நீங்கள் மனசார கிருஷ்ணரை வேண்டிங்கன்னா குழந்தை வரம் வேண்டவங்களுக்கும், திருமணம் நல்லபடியாக கை கூடுவதற்கும், நினைத்த காரியம் கை கூடுவதற்கும், வாழ்க்கையில் எல்லா நலமும் வளமும் பெறுவதற்கும் அந்த கிருஷ்ண பரமாத்மாவே நம்மளை காத்தருள்வாருங்க. இப்போ பாருங்கள், எங்கள் வீட்டில் உள்ள அந்த பெண் குழந்தைக்கு நான் ராதை வேடம் போட்டு வச்சுருக்கேங்க. அந்த மாதிரி வீட்டில் குழந்தைங்க இருந்தால், ஆண் குழந்தை இருந்தால் கிருஷ்ணர் வேடமும், பெண் குழந்தை இருந்தால் ராதை வேடமும் நம்ம போடணுங்க. அந்த குழந்தைங்க வடிவத்திலே அந்த கிருஷ்ண பரமாத்மாவே நம்ம வீட்டிற்கு வந்து அருள் புரிவாருங்க. சரி, இப்போது இந்த வருஷம் கிருஷ்ண ஜெயந்தி எந்த நாளில் வருது அப்படின்னு இப்போ நம்ம பார்க்கலாங்க.
2025 ஆகஸ்ட் 16ஆம் தேதி 2025 சனிக்கிழமை அன்னைக்கு வருதுங்க. ஆடி 31. அந்த அன்னைக்கு அஷ்டமி திதி எப்போ ஆரம்பிக்குது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, அதிகாலை 1:45 ஆரம்பித்து இரவு 11:13 வரைக்கும் அஷ்டமி திதி இருக்குங்க. ரோகிணி நட்சத்திரம் எந்த நேரத்தில் ஆரம்பிக்குது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஆகஸ்ட் 17ஆம் தேதி காலை 6:49 ஆரம்பித்து 18ஆம் தேதி திங்கட்கிழமை அதிகாலை 4:28 வரைக்கும் இருக்குங்க.
ரோகிணி நட்சத்திரமும் அஷ்டமி திதியும் இருக்கிற நேரத்தில் தான் நம்ம கோகுலாஷ்டமி கொண்டாடணும்.
இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா ரோகிணி நட்சத்திரம் 17ஆம் தேதி தான் நாள் முழுக்க இருக்குது. ஆனால் அஷ்டமி திதி பார்த்தீங்கன்னா 16ஆம் தேதியே இருக்குது. ஒவ்வொருத்தருடைய குடும்ப வழக்கம் எப்படி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் கோகுலாஷ்டமி கொண்டாடலாங்க. ரோகிணி நட்சத்திரத்தில் கொண்டாடுறவங்க அந்த அன்னைக்கு எடுத்து கூட நீங்கள் செய்யலாம். இல்லை நாங்கள் சனிக்கிழமையே செய்கிறோம் அப்படின்றவங்க சனிக்கிழமை அந்த அன்றைக்கே கோகுலாஷ்டமி கொண்டாடலாங்க.
இந்த பதிவில் உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க, கண்டிப்பாக நான் பதில் தரேன். இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் உற்றார் உறவினருக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. அடுத்த ஒரு நல்ல ஆன்மீக பதிவோடு உங்களை நான் சந்திக்க வரேன்.